பூசணிக்காவை சுத்தி உடைப்பாங்க, தேங்காயை சுத்தி உடைப்பாங்க. குறிப்பா இந்த ரெண்டு பொருட்களை எதுக்கு சார் சுத்தி உடைக்கிறாங்க? தெரியாம இந்த அமாவாசை பொழுதுல இப்படி சுத்தி போட்ட பூசணிக்காவை மிதிச்சிட்டாங்கன்னா அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சுக்கணும் சார்?
அசைவ சம்மந்தப்பட்ட வகையில் ஆடு கோழி அப்படிங்கிறத விட சைவத்தில் வந்து பூசணிக்காயை வந்து பலி கொடுக்கும் பொழுது அசைவ பலி கொடுத்ததுக்கு திஷ்டி சுத்தின பூசணிக்காயை முதல்ல முதல்ல யாராவது கால் வைக்கும்போது அந்த கால் வைக்கிற அந்த நபருக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் நீச்சம் பெற்றிருந்தது அப்படின்னா திஷ்டி சுற்றி போடும் பொழுது திஷ்டி சுத்தின பூசணிக்காய் வந்து சிதறுகாயாக, அதாவது சில்லு சில்லாக உடையணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிதறி போனால் நல்லது. அப்படி சிதறி போகாமல் பூசணிக்காய் இரண்டாகவோ மூன்றாகவோ உடைஞ்சது அப்படின்னா
வணக்கம் நேயர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே ஜாதகம், ஜோதிடம், ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளை இந்த நிகழ்ச்சி மூலியமா நீங்க கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கான ஆன்மீக தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக Rajayogam Dr. K. Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக.
போன நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா சார், இந்த தை அமாவாசையோட சிறப்பை பத்தி எங்க கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். பொதுவா அமாவாசையில ஒரு 12 மணி ஆச்சா உடனே எல்லாருமே செய்யக்கூடியது பூசணிக்காவை சுத்தி உடைப்பாங்க, தேங்காயை சுத்தி உடைப்பாங்க. குறிப்பா இந்த ரெண்டு பொருட்களை எதுக்கு சார் சுத்தி உடைக்கிறாங்க? அதற்கான காரணம் என்னவா சார் இருக்கும்?
பொதுவாகவே திஷ்டி சுத்தும் பொழுது தேங்காய் அல்லது பூசணிக்காயை எதனால் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பூசணிக்காய் அப்படிங்கிறது வந்து சைவத்தில் வந்து ஒரு பலி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்குது. அசைவத்தில் வந்து பலி கொடுக்குறோம் அப்படிங்கிறத விட சைவத்தில் வந்து பலி கொடுக்கக்கூடிய அமைப்பு பூசணிக்காய்க்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே அதாவது அசைவத்தில் வந்து பலி அப்படிங்கிறது ஆடு கோழி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம பலியாக கொடுக்கக்கூடிய வழக்கத்தை நம்ம கிராமப்புறங்களில் பார்த்துருப்போம். பொதுவாக எல்ல கருப்பண்ணசாமி அல்லது காவல் தெய்வம் அல்லது முனீஸ்வரர் சுவாமி அல்லது காளியம்மன் இந்த மாதிரியான அம்மனுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பலி கொடுக்கக்கூடியது ஆடு கோழி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பலி கொடுக்கக்கூடிய வழக்கத்தை வச்சுருப்பாங்க. அதே சமயத்தில் அமாவாசை அன்னைக்கு வந்து இந்த மாதிரியான அசைவ சம்மந்தப்பட்ட விஷயங்களை பலி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறதுனால சைவ சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு பலி கொடுக்கணும் இல்லையா? அமாவாசையாக இருந்தாலும் ஆகாத திதியாக இருந்தாலும் இந்த ஆகாத விஷயங்களை போகாத தோஷங்களை போக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த ஒரு சில பலி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் அசைவ பலி கொடுக்க முடியாத ஒரு சூழலில் சைவ பலி கொடுக்கறதுக்கு சைவத்தில் பலி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த பூசணிக்காய்க்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது.
சைவத்தில் கனி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இருக்கிற கனிகளிலேயே ராஜகனியாக இருக்கக்கூடியது எலுமிச்சை. அதே மாதிரி பலி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இருக்கிற காய்கறிகளில் வந்து வெஜிடபிள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பூசணிக்காய்க்கு வந்து அதாவது முழுக்க முழுக்க சதையாக இருக்கக்கூடிய அண்டத்தில் படைக்கப்பட்ட நம்மளுடைய பிண்டத்தை தோலுரித்து காட்டக்கூடிய அமைப்பு பூசணிக்காய்க்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த பூசணிக்காயில் வந்து கொஞ்சமாக ஒரு துளையிட்டு, அதாவது ஒரு சின்ன துவாரம் ஓட்டை போட்டு அதில் வந்து சந்தனம் குங்குமம் போட்டு, அதில் வந்து குங்குமம் அதிகமாக போட்டு அதில் வந்து உங்களுடைய வீட்டில் எத்தனை நபர் இருக்கிறீங்களோ அத்தனை நபருக்கு ஆளுக்கு ₹1 காயின்ஸை வந்து அந்த பூசணிக்காய்க்குள்ளே போட்டு அந்த பூசணிக்காய்க்கு மேலே கற்பூரம் ஏற்றி அங்கே உங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களை வந்து 3 முறை வலது பக்கமாக 3 முறை இடதுபுறமாக சுற்றி அதுக்கப்புறம் அந்த பூசணிக்காயில் இருக்கக்கூடிய சூடத்தை வந்து உங்களுடைய வீட்டு வாசலில் வந்து கீழே போட்டுட்டு அந்த வாசலுக்கு வெளியில் வந்து பூசணிக்காயை உடைக்கணும் அப்படிங்கிறது, அதாவது பலி கொடுக்கணும் அப்படிங்கிறது சுற்றி போட திஷ்டி சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு விதியாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் சைவ பலி கொடுக்கக்கூடிய அமைப்பு பூசணிக்காய் இருக்கிறதுனால இந்த மாதிரியான அமாவாசை நாட்களில் அமாவாசை திதியில் பூசணிக்காயை சுற்றி போட்டு பலி கொடுக்கக்கூடிய, பூசணிக்காயை சுற்றி போட்டு அது திஷ்டி உடைக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால பூசணிக்காய் அப்படிங்கிறது சைவ பலி அப்படின்னு எடுத்துக்கலாம். அசைவ சம்மந்தப்பட்ட வகையில் ஆடு கோழி அப்படிங்கிறத விட சைவத்தில் வந்து பூசணிக்காயை வந்து பலி கொடுக்கும் பொழுது அசைவ பலி கொடுத்ததுக்கு நிகராக சரியாக இந்த பூசணிக்காய் பலி, இந்த பூசணிக்காய் உடைப்பு அல்லது பூசணிக்காய் திஷ்டி சுத்துறது சரியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு முறை.
ஓகே சார், பொதுவாக அந்த பூசணிக்காய் சுத்தி உடைச்சாச்சு, நம்ம வீட்டுல இருக்க திருஷ்டி போயிடுச்சு. இருந்தாலும் வெளியில நடந்து போறவங்க அதை மிதிச்சிட்டா வந்துட்டு ஐயோ நம்ம சுத்தி போட்டதை மிதிச்சிட்டோமேன்னு ஒரு பயம் இருக்கு. அப்படி தெரியாம இந்த அமாவாசை பொழுதுல இப்படி சுத்தி போட்ட பூசணிக்காய் மிதிச்சிட்டாங்கன்னா அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சுக்கணும் சார்?
பொதுவாகவே நிறைய பேருக்கு இது ஒரு குழப்பம் வந்துட்டு இருக்குது அல்லது பயம் வந்துட்டு இருக்குது. பக்தி அப்படிங்கிறத விட இந்த திஷ்டி சுத்தின பூசணிக்காயை வந்து நம்ம கண்ணில் பார்த்தாலோ அல்ல காலில் மிதிச்சாலோ நமக்கு ஏதாவது பாதிப்பு வரும் அப்படிங்கிற பயம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. படித்தவங்களாக இருந்தாலும் சரி, படிக்காதவங்களாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு பயம் எந்த ஒரு மனுஷாளுக்கும் இந்த மாதிரியான ஒரு பயம் இருக்குது அப்படிங்கிறதா யதார்த்தம். பொதுவாகவே பூசணிக்காய் மட்டுமல்ல, சாதாரணமாக ஒரு தேங்காய் மேலே கற்பூரத்தை ஏற்றி அந்த கற்பூரத்தை சுற்றி போட்டதுக்கப்புறம் ரோட்டில் போடும் பொழுது, நிலவாசலில் போடும் பொழுது அந்த கற்பூரத்தை முத முதன்னு யாராவது தாண்டினாங்க அப்படின்னா, கற்பூரத்தை தாண்டுறாங்க, பூசணிக்காயை தாண்டுறாங்க, அவங்களுக்கு தோஷம் வந்துடும், அவங்களுக்கு திருஷ்டி வந்துடும், அவங்களுக்கு இவங்களுடைய பாதிப்பெல்லாம் அவங்களுக்கு போய் சேர்ந்துடும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. முதல் முதலாக ஒருவர் வந்து திஷ்டி சுற்றி பூசணிக்காயை வந்து ரோட்டில் உடச்சி போட்டதுக்கப்புறம் அந்த உடைச்ச அந்த பூசணிக்காய் மேலே முதல் முதல்ல யாராவது கால் வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு சில தோஷங்கள் பாதிக்குது, அல்லது இவங்க தோஷம் அவங்களை பீடிக்குது, அல்லது அவங்க போகக்கூடிய அந்த காரியத்தில் வந்து இன்னும் 27 நாளுக்கு தடை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், யாராவது ஒருவர் திருஷ்டி சுத்தி போட்ட பூசணிக்காய் மேலே முதல் முதல்ல யாராவது கால் வச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு எண்ணி 27 நாட்களுக்கு நல்ல காரியம் நடக்கக்கூடிய விஷயங்கள்ல சின்ன சின்ன தடை ஏற்படும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்தான். ஆனால் யாரோ ஒருவர் அந்த பூசணிக்காயை மிதிச்சதுக்கு அப்புறம் அடுத்து வரக்கூடிய நபர் இன்னொருவர் மிதிச்சார்னு வைங்களேன், அவருக்கு அந்த தோஷம். அதாவது பூசணிக்காயை திஷ்டி சுத்தி போட்ட பூசணிக்காயை மிதிக்கிற எல்லோருக்குமே தோஷமானு கேட்டால், எல்லோருக்குமே பாதிப்பான்னு கேட்டால் அப்படி கிடையாது. முதல் முதலாக யாராவது அந்த பூசணிக்காயை மிதிச்சிங்க அப்படின்னா அவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறது. அதனால தான் அந்த பூசணிக்காய் துஷ்டி போடுறது வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் அல்லது நடு உச்சி பொழுதுல வந்து பண்ணக்கூடிய ஒரு சூழலை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. வாகனத்து மேலே போகும்பொழுது நமக்கு பாதிப்பு கிடையாது. ஆனால் வெறும் காலில் வந்து அந்த பூசணிக்காய் வந்து உள்ளங்காலில் பட்டது அப்படின்னா உங்களுக்கு உள்ளத்தில் வந்து தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத தடை தாமதம் ஏற்படுறது அல்லது தடை தாமதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்திக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த திஷ்டி பூசணிக்காய் வந்து முதல் முதல்ல காலில் படும்போது நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத யதார்த்தம். இன்றைக்கி கூட கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க பாருங்க, யாராவது திஷ்டி சுற்றி போட்டிருந்தாங்க அப்படின்னா அது மேலே தாண்டி போகாத, அது மேலே கால் வைக்காத, தள்ளி போ அப்படின்னு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி அந்த திஷ்டி பூசணிக்காய் மேலே கால் பட்டுச்சு அப்படின்னா நமக்கு தேவையில்லாத விதண்டாவாதம், தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்குங்கிறத நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால பூசணிக்காய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அந்த மாதிரி உடைக்கும் பொழுது, திஷ்டி சுற்றி போடும் பொழுது அந்த பூசணிக்காயில் முதல் முதலாக யாராவது கால் வச்சிங்க அப்படின்னா அதில் சின்ன சின்ன தடங்கள் கொடுக்குது அப்படிங்கிறதான் யதார்த்தமாக இருந்துட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, அதாவது திஷ்டி சுத்தின பூசணிக்காயை முதல் முதல்ல யாராவது கால் வைக்கும்போது அந்த கால் வைக்கிற அந்த நபருக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் நீச்சம் பெற்றிருந்தது அப்படின்னா அல்லது நீச்சம் பெற்ற சனி பகவானுடைய திசா நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கண்டம் வரக்கூடிய அமைப்பும் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அதனால இந்த பூசணிக்காய் சுற்றி போடும் பொழுது சுக்கு நூறாக உடைக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக்கணும். இந்த நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். திஷ்டி சுத்தின பூசணிக்காயை நம்ம காலில் மிதிக்கும் பொழுது, கால் படும் பொழுது நமக்கு ஒரு சில அதாவது வேண்டாத விஷயங்கள், அது வேண்டாத தடைகள் ஏற்படுதுங்கிற நிகழ்ச்சியில் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இருந்தாலும் அந்த பூசணிக்காய் வந்து இரண்டாக உடைஞ்சு மூன்றாக உடைஞ்சது அப்படின்னா அந்த திஷ்டி சுத்தின பூசணிக்காய் மேலே கால் வைக்கும் பொழுது நமக்கு பாதிப்பு இருக்கும். அதே பூசணிக்காய் வந்து சுக்கு நூறாக உடஞ்சதுன்னு வைங்களேன், அந்த பூசணிக்காய் மேலே கால் படும் பொழுது அல்லது நீங்கள் கால் வைக்கும் பொழுது அல்லது உங்களுடைய கண் பார்வை படும் பொழுது உங்களுக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த பூசணிக்காய் வந்து திஷ்டி சுற்றி போட்டதுக்கப்புறம் யாராவது கால் வச்சாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது. இந்த திஷ்டி சுற்றி போட்ட அந்த குடும்பத்துக்கு, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு திஷ்டி சுற்றி போட்ட பூசணிக்காயை யார் கால் படுதோ அந்த நபருக்கு ஒரு சில தடங்கள் ஏற்படுதுங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த திஷ்டி சுற்றி போட்ட பூசணிக்காய் மேலே கால் படுற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு, அந்த திஷ்டி யாரை சுற்றி போட்டாங்களோ அந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு எண்ணி 27 நாளுக்கு தேவையில்லாத தடங்கள், தேவையில்லாத பிரச்சனை, ஏன் தேவையில்லாத கண்டங்கள் ஏற்படக்கூடிய, பிண்டம் அப்படிங்கிற விஷயத்தை தோலுரிச்சு காட்டக்கூடிய இந்த பூசணிக்காய் மூலமாக உங்களுடைய குடும்பத்துக்கு கண்டம் அப்படிங்கிற விஷயத்தையும் சந்திக்க வேண்டியது இருந்துட்டு இருக்குது. அதனால திருஷ்டி சுத்தி போடுறோம் அப்படிங்கிற பேர்ல தேவையில்லாத வில்லங்கத்தை வந்து வீட்டுக்கு எடுத்துக்கிறத விட முறையான வகையில சரியான வகையில திருஷ்டி சுத்தி சரியான வகையில ஒரு நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு விஷயத்தை நாம எல்லோருமே ஏற்படுத்திக்கணுங்கிறது தான் யதார்த்தம்.
திருஷ்டி சுத்தி போட்ட பிறகு காலில் பட்டுச்சுன்னா ஒரு பயம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன் சார். அதே மாதிரி திருஷ்டி சுத்தி போடுறவங்களுக்கு என்ன பயம் இருக்குன்னா, ஏத்துன கற்பூரம் அணைஞ்சு அணைஞ்சு போயிடுது, என்னவோ தெரியல, நான் உடைச்ச தேங்காய் உடைய மாட்டேங்குது, பூசணிக்காய் உடைய மாட்டேங்குது, நான் முயற்சி பண்ணி தான் உடைக்க வேண்டியதா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சகுனங்கள்லாம் ஏற்பட்டுச்சுன்னா உண்மையிலே திருஷ்டி அதிகமா இருக்குன்ற அர்த்தமா, இல்ல ஒரு நார்மலான விஷயமா சார்?
பொதுவாகவே திருஷ்டி சுத்தி போடும் பொழுது திருஷ்டி சுத்தின பூசணிக்காய் வந்து சிதறுகாயாக, அதாவது சில்லு சில்லா உடையணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிதறி போனால் நல்லது. அப்படி சிதறி போகாமல் பூசணிக்காய் இரண்டாகவோ மூன்றாகவோ உடைஞ்சது அப்படின்னா திருஷ்டி சரியான வகையில் கழியல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி திருஷ்டி சுத்தின தேங்காயும் அப்படித்தான். சிதறுகாய் போடும் பொழுது அந்த செதறுகாய் அப்படிங்கிறதுக்கு பேரே செதறுகாய் தான். அப்படி செதறுகாய் போடும் பொழுது அந்த தேங்காய் வந்து செதறி போகணும், சில்லு சில்லாக செதறி போகணும். அதில் வந்து இரண்டாக உடையிறது அல்லது உடையாமையே போகிறது இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருஷ்டி கழியில. திருஷ்டி கழியில அப்படிங்கிறத விட வேறு வகையான பாதிப்பு உங்கள் குடும்பத்துக்கு இருக்குதுங்கிற விஷயத்தை இந்த திருஷ்டி சம்பந்தப்பட்ட பரிகாரங்களில் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால் திருஷ்டி சுற்றி போடும் பொழுது நீங்கள் உடைக்கக்கூடிய பூசணிக்காயாக இருந்தாலும் சரி, தேங்காயாக இருந்தாலும் சரி, அது சில்லு சில்லாக செதறி போச்சு அப்படின்னா திருஷ்டி கழிஞ்சுது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அது உடையாமல் இருந்தது அப்படின்னா, சரிவர உடையாமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருஷ்டி கழியில இன்னும் ஒரு முறை, அதாவது திருஷ்டி அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த விஷயங்களை வந்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அல்லது அடுத்த வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு காட்டக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது நல்லது.
நன்றி சார். நேர்களே, அமாவாசை அன்னைக்கு எல்லாரும் சுத்தி போடுறாங்க, அதனால நாங்களும் அந்த வீட்டுல அந்த மாதிரியான முறைகளை ஃபாலோ பண்றோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா குறிப்பா எதற்காக பூசணிக்காவை நம்ம பயன்படுத்துறோம் சுத்தி போடுறதுக்கு, அது மட்டும் இல்லாம சுத்தி போடும்போது என்ன மாதிரியான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத இன்னைக்கு நிகழ்ச்சி மூலியமா நீங்க தெளிவா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே போல வேறொரு ஆன்மீக தகவலோட அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.
நெஞ்சுக்கினிய நேயர்களே, ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தை பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr.K. ராம்.